டியர் பேரண்ட்ஸ், நம்ம தமிழ் மொழியில் படிக்கணும் எழுதுறது மட்டும் கிடையாதுங்க. நம்ம குழந்தைங்க தமிழ் மொழியை தலை வணங்கணும். ஏன் டியர் பேரண்ட்ஸ், நம்ம தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய எழுத்துக்களோட பேரை பாருங்க. உயிர் எழுத்துக்கள், உயிருடைய சப்தத்தை சொல்லக்கூடிய எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள், மெய்யோட சப்தத்தை சொல்லக்கூடிய எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள், உயிரோட சப்தமும் மெய்யோட சப்தமும் இணைந்து வரக்கூடிய எழுத்துக்கள். அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ மாபெரும் சக்தியை இந்த தமிழ் மொழி ரகசியமாக வச்சிட்டு இருக்காங்க இல்லையா? இது எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? தமிழை கற்றுக்கும் பொழுது என்ன பண்ணணும்? ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். தமிழ் ஃபோனிக்ஸில் உங்கள் குழந்தைங்கள நீங்கள் என்ரோல் பண்ணுங்கள். இந்த Tamil phonics program magic of gratitude store மூலமாக சொல்லித்தர்றேன். நன்றி உணர்வு கதைகளை வேறு எங்கே இருந்துங்க நான் எடுப்பேன்? திருக்குறளில் இருந்து தான் எடுத்திருக்கேன். அதனால் இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கள தவறாமல் சீக்கிரம் என்ரோல் பண்ணிடுங்க. நன்றி.